அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மகா கந்த சஷ்டி உடைய மிக முக்கியமான பதிவு தாங்க. மாதம் மாதம் சஷ்டி திதி வந்தாலுமே ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்தசஷ்டி விரதமானது ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகனுடைய அருளானது நமக்கு கிடைப்பதற்கும் வேண்டிய வரங்கள் எல்லாமே நமக்கு முருகர் செய்து கொடுப்பாருங்கிறது அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையில பக்தர்கள் எல்லாருமே இந்த விரதத்தை ஆறு நாட்கள் இல்லை ஏழு நாட்கள் அப்படி விரதத்தை ஆரம்பிச்சிருப்போம். ஒரு சிலருக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள வருத்தம் இருக்கும், என்னடா இது எல்லாருமே இப்படி விரதம் இருக்கிறாங்க, நம்மனால மட்டும் இப்படி இருக்க முடியலையே அப்படின்னு மனசுக்குள்ள சின்னதான வருத்தங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி உங்களால எந்த வித வழிபாடுகளும் செய்யவே முடியல, கவலையே படாதீங்க. மகா கந்தசஷ்டி நாளான அக்டோபர் மாதத்துடைய இருபத்தி ஏழாம் தேதி திங்கக்கிழமையில நம்ம சொல்லுகின்ற முறையில நீங்க விரதத்தை மட்டும் செய்து பாருங்க. இந்த ஒரு நாள் நாம் விரதம் இருந்தா ஆறு நாட்கள் விரதம் இருந்த பலனானது நமக்கு மொத்தமா கிடைக்குங்கிற நம்பிக்கை. குறிப்பாக நாம ஆறு மிளகு வைத்து சூட்சமான ஒரு எளிய ஒரு வழிபாட்டு முறையோட இந்த விரதத்தை நாம தொடங்குறப்ப நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில என்ன வேண்டுதல் வேண்டி கேட்டாலுமே முருகன் அருளோடு நடக்கும். நமக்கு இந்த ஆறு நாட்கள் பலன் இந்த ஒரு நாளே நமக்கு நிச்சயமா கைமேல் பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட மிக மிக சக்தி வாய்ந்த பதிவு தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். கந்த சஷ்டி விழாவுடைய மிக மிக முக்கியமான நாளை மறுநாள் ஆறாவது நாளான சஷ்டி விரதம் தான். இந்த நாள்ல தான் முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செஞ்சு சூரசம்ஹாரம் நிகழ்வு நடக்குது. கந்த சஷ்டி விழாவுடைய உச்ச விழாவான சூரசம்ஹாரம் நமக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமையில நடக்குது. நிறைய பேர் வந்து இந்த ஆறு நாட்கள் விரதம் இருப்பீங்க. அப்படி விரதங்கள் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்காகவே இந்த ஒரு நாள் நம்ம வந்து விரதம் இருந்தா ஆறு நாட்களுடைய அந்த பலனும் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு எளிமையான ஒரு வழிபாடு முறையும் விரத முறையும் தான் தெரிஞ்சுக்க போறோம். கந்த சஷ்டிக்கு கடுமையான விரத முறையினாலே அது மிளகு விரதம் தாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் முதல் நாள் ஒரு மிளகு சாப்பிடுங்க, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு மற்றும் மூன்றாவது நாள் மூன்று மிளகு. அப்படி சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஆறாவது நாள் ஆறு மிளகு. அப்படி ஆறு நாட்களுக்கும் வெறும் ஆறு மிளகு மட்டுமே சாப்பிடக்கூடிய விரதம் இருக்கு. இந்த விரதத்தை சூரசம்ஹாரம் நமக்கு நடந்து முடியிற வரைக்கும் அவங்க கடைபிடிப்பாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மிளகு பரிகாரம் நமக்கு நிறைய பேருக்கு செய்யணும்னு இருக்கும். ஆனா உடல் சூழ்நிலை காரணமா குடும்ப சூழ்நிலை காரணமா அப்படி நமக்கு பண்ண முடியாம போயிருக்கலாம் இல்லையாங்க. அப்படி நீங்க வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்க விரதம் இருக்கிறவங்க காலையில முதல் வேலையா நம்ம சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நம்ம குளிச்சிடணும். பூஜை ரூம்ல விளக்கேத்திட்டு முருகனுக்கு உங்க வீட்டுல என்ன பூக்கள் இருக்கோ, என்ன மாலைகள் இருக்கோ, முடிஞ்சா அன்றைய நாள் மட்டும் செவ்வரளி பூ நீங்க முன்னாடியே கூட ஏற்பாடு பண்ணி பக்கத்துல பூ மார்க்கெட்லயோ இல்லைன்னா முருகன் கோவில் பக்கத்துலயோ கண்டிப்பாக செவ்வரளி பூக்கள் கிடைக்கும். அப்படி சிகப்பு நிற பூக்களை வந்து நீங்க சுவாமிக்கு வந்து சாத்தி நீங்க வழிபடணும். அப்படி இந்த மாதிரி செய்வதனால் அதோட கூட காலையில சட்கோண கோலம் போட்டு அதுல சரவண பவ அப்படின்னு எழுதி அதுல ஆறு அகல் விளக்குகள் நம்ம வந்து ஏத்தி வழிபடணும். இது வந்து மாலை வரைக்கும் சூரசம்ஹாரம் இது சாயங்காலம் முடியிற வரைக்குமே உபவாசம் வந்து நீங்க இருக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். அந்த ஒரு நாள் மட்டும் நீங்க ஏதாவது பால் பழம் சாப்பிடுங்கிறது, ஜூஸ் சாப்பிடுறது, அப்படி ஏதாவது எளிமையான முறையில சாப்பிட்டுக்கலாம். அதாவது திரவ உணவுகள் எடுத்துக்கிட்டு திட உணவுகள், அதாவது அரிசி, இட்லி இது மாதிரி சாப்பிடாமல் ஒன்லி லிக்விட் ஐட்டம் மட்டும் நீங்க சாப்பிட்டுட்டு நீங்க வந்து விரதம் இருக்கலாம். இப்போ இப்படி விரதங்கள் ஆரம்பிக்கிறப்ப காலையில நீங்க சுவாமிக்கு தீபம் மட்டும் ஏத்திட்டு காலையில ரெண்டு மிளகு, மதியானம் ரெண்டு மிளகு, சாயங்காலம் சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு மாலை நேரத்திற்கு அப்புறமா ரெண்டு மிளகு, மொத்தம் ஆறு மிளகு நம்ம அன்னைக்கு சாப்பிட்டுட்டு நீங்க வந்து விரதத்தை முடிக்கலாம். இந்த ஒரு விரதமானது நமக்கு இந்த மாதிரி கடைபிடிக்கிறப்ப அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நிச்சயமாக பலன் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குங்க. நமக்கு சூரசம்ஹார நிகழ்வு திருச்செந்தூர் நடக்கிறத கணக்கு பண்ணி சாயங்காலம் நாலரை மணிக்கு அப்புறமா தான் அங்க வந்து நடக்கும். அதனால நீங்க வீட்டுல இருந்தாலும் சரி, பக்கத்துல ஏதாவது கோவிலுக்கு, அதாவது அந்த கோவில்ல வந்து எத்தனை மணிக்கு நடக்குதோ அங்க வந்து யார் வந்து விரதம் இருக்கீங்களோ அவங்க வந்து சூரசம்ஹாரம் கோவில்களில் பார்த்தாலும் சரி, இல்லைன்னா உங்க வீட்டுல டிவில இல்ல போன்ல இப்படி எங்க பார்த்தாலுமே விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா எல்லாருமே குளிக்கணுங்க. அப்படி குளிச்சு முடிச்ச அப்புறமா திரும்பவும் சாயங்காலம் பூஜையில தீபம் ஏத்திட்டு அதே மாதிரி அந்த சற்கோண கோலம் போட்டு போட்டிருப்போம் காலையில, அந்த கோலத்தை சுத்தப்படுத்த வேண்டாங்க. அதற்கு மேலேயே வச்சுட்டு ஆறு அகல்ல ஆறு தீபங்கள் நம்ம நெய் தீபங்கள் ஏத்தி பூஜை பண்ணி முருகப்பெருமானை வழிபடணும். சூரசம்ஹாரம் நமக்கு அன்றைய நாள்ல முடிச்சதுக்கு அப்புறமா சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். கந்த சஷ்டியுடைய மிக மிக முக்கியமான நெய்வேத்தியமே உங்களால முடிந்த ஆறு வகையான சாதங்கள் வச்சு வழிபடலாம். பால் பழங்கள் வச்சு வழிபடலாம். அப்படி முடியாதவங்க ரொம்ப ரொம்ப விசேஷமான சர்க்கரை பொங்கலும் தயிர் சாதமும் வச்சு வழிபடலாம். இந்த இரண்டுமே ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி உங்களால முடிந்த ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்க அன்றைய நாள்ல முருகனுக்கு சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கு அப்புறம் மாலை நேரத்துல உங்க வீட்டுல தீபங்கள் ஏத்தி நீங்க வழிபட்டு பாருங்க. அவ்வளவு ஒரு விசேஷமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வீட்டுல நெய்வேத்தியமா வச்சதை நீங்க உங்க வீட்டு அக்கம் பக்கம் இல்லாட்டி கோவில்களுக்கும் போறீங்கன்னா அங்க நாம சுவாமிக்கு பிரசாதமாக படைச்சதை அடுத்தவங்களுக்கு வந்து பிரசாதமாக கொடுத்தா அவ்வளோ ஒரு பல கோடி புண்ணியங்க வந்து நமக்கு வந்து சேருங்க. அன்றைய நாளில் நம்ம முழுக்க முழுக்க கந்தசஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டே இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இல்லாட்டி ஒம் சரவணபவ அப்படிங்கிற ஒரு அற்புதமான மந்திரத்தை அன்றைய நாள் முழுக்க முழுக்க நீங்கள் சொல்லலாம். இல்லாட்டி முருகா போற்றி என்று சொல்லலாம். அன்றைய நாளில் நம்ம எவ்வளவு தூரம் எவ்வளவு முறை அந்த சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்முடைய வாழ்க்கையில அதீத பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். இதுல மிக மிக குறிப்பான ஒரு பாடல் என்னன்னா, நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு முருகன் துதி. இந்த பாடலை வந்து இந்த சூரசம்ஹாரம் முடிச்ச உடனே நீங்க மாலை நேரத்திலேயே வீட்டிலேயோ கோவில்லையோ இந்த ஒரு பாடலை நீங்க பாடுறப்ப எப்படிப்பட்ட மோசமான தலையெழுத்தும் நிச்சயம் மாறுமுங்கிற ஐதீகம் இருக்கு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முருகனுடைய பாடல். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், சேதம் கடம்பின் வாள் பட்டு அழிந்தது, பூங்கொடியார் மனம் மா மயிலோன் வேல் பட்டு அழிந்தது, வேலியும் சூரனும் வெற்பும் அவன்கால் பட்டு அழிந்தது, இங்கு என் தலைமேல் அயன் கை எழுத்தே என்ற பாடலை நீங்க கந்தசஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே இந்த பாடலை நெற்றியில் திருநீர் பூசிட்டு முருகனை வேண்டி நம்ம வந்து சொல்றப்ப எப்படிப்பட்ட மோசமான தலையெழுத்தும் மாறும். மயில் மீது ஏறி வரக்கூடிய முருகனுடைய வேல்பட்டு சூரன் எப்படி அழிந்தானோ அதே மாதிரி என்னுடைய தலை மீது உன்னுடைய பாதங்களை வைத்து அயனாகிய பிரம்மன் மோசமாக எழுதியிருக்கக்கூடிய தலையெழுத்தை அழித்துவிடு, என்னுடைய வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை அமைய செய் எனக்கு முருகா அப்படின்னு முருகன் கிட்ட நல்லா ஆத்மாத்மா வேண்டி இந்த ஒரு பாடலை பாடிட்டு நீங்க வந்து உங்களுடைய பூஜைகளை வந்து முடிச்சுக்கலாம். இப்ப ஏழு நாட்கள் விரதம் இருக்கும் அப்படிங்கிறவங்க அடுத்த நாள் திருக்கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம திருக்கல்யாண நிகழ்வுகள் பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுடைய பூஜைகளை நீங்க கந்த சஷ்டி விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இப்படி இந்த ஒரே ஒரு நாள் எளிமையான முறையில உங்களுடைய உடல் தகுதிக்கு ஏத்த மாதிரி நீங்க விரதம் இருந்து முருகனை ஆத்மாத்மா வேண்டி அந்த சூட்சமான ஆறு மிளகு வைத்து விரதத்தை தொடங்கி பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில் நீங்க என்ன வேண்டி கேட்குறீங்களோ அது அடுத்த கந்த சஷ்டிக்குள்ள நீங்க வேண்டி இருக்கக்கூடிய அந்த விஷயங்களானது நிச்சயமாக நடந்திருக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த வருஷம் கந்த சஷ்டி நாள் அன்னைக்கு நீங்க விரதம் இருந்து பாருங்க. நிச்சயம் முருகனின் அருளால் நல்லதே நடக்கும். ஒம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.